அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைந்த பௌர்ணமி தினம் வருகிறது. இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே விசேஷமான ஒரு மாதம், அதிலும் இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமைகளும் ஒவ்வொரு திதியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சிறப்புகளையும் மகிமைகளையும் கொண்டதாக அமைகிறதுங்க. அந்த வகையில் இன்னும் நான்கு மணி நேரம், அதாவது பௌர்ணமி தினத்தன்று வரக்கூடிய அந்த நான்கு மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய விரத வழிபாட்டு முறைகள், பூஜைகள், நம்மளுடைய பரிகாரங்கள் அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நூறு சதவிகித நன்மைகளையும் இரட்டிப்பு பலன்களையும் நமக்கு கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நாம் இந்த பதிவில் அந்த பௌர்ணமி தினத்தில் என்னென்ன நடக்க போகிறது, பௌர்ணமி விரத வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, அதிலும் குறிப்பாக இந்த நான்கு மணி நேரத்தில் நாம் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் குறிப்பாக தவறாமல் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த நான்கு மணி நேரம் எப்பொழுது வருகிறது, எந்த மணியில இருந்து ஆரம்பமாகிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆனி பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறது பழக்கமாகும். அதே மாதிரி ஆடி மாத பௌர்ணமி தட்சாயன காலத்தின் முதல் பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது, பௌர்ணமி தேதி நேரம் மற்றும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளுக்கும் வெவ்வேறு சிறப்புகள் இருக்குங்க. வைகாசி மாத பௌர்ணமி நாளில் தான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகிறது. ஆனி பௌர்ணமி அன்று தான் கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகவே இருக்கு. அதே மாதிரி ஆடி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது தட்சாயன காலத்தின் முதல் பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் ஆடி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வருகின்ற ஆடி பௌர்ணமி ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறதுங்க. ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பௌர்ணமி திதி நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணி முதல் ஜூன் மாதம் ஜூலை வந்து இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஒரு மணி வரைக்கும் இருக்கு. அதாவது ஜூலை மாதம் இருபதாம் தேதி மாலை ஆரம்பிக்கக்கூடிய பௌர்ணமி திதியானது ஜூலை இருபத்தி ஒன்று அடுத்த நாள் மாலை நான்கு ஐம்பத்தி ஒரு மணி வரைக்கும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாத பௌர்ணமி ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வரைக்கும் இருக்கிறதுங்க. இந்த ஆடி மாத பௌர்ணமியினுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படுது. உத்திராடம் அப்படின்னா சூரியனினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி வர்றதுனால ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமான வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாத பௌர்ணமி அன்று நாம் என்னெல்லாம் தவறாமல் குறிப்பாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாத பௌர்ணமி அன்று பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று முடியுதுங்க. ஆடி மாதம் ஞாயிறு கூழ்வார்க்கும் திருவிழா நடைபெறும். ஞாயிறு காலையில் சூரியனை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமான நாம வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் நாம செய்யலாம். இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். கூழ்வார்க்கும் விழாவில் உங்களால் முடிந்த உதவிகளையும் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இந்த மாதிரி நாம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாம் கூழ் வார்க்கும் பொழுது நமக்கு அதீத அளவில் பார்த்திங்க அப்படின்னா நன்மைகள் ஏற்படுவது அப்படிங்கிறது வழக்கமாக நன்மைகள் ஏற்படுவது அப்படிங்கிறது ஐதீகம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த கூழ்வார்க்கும் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பல காலமாக நடைபெற்று வருகிறதுங்க. அதனாலேயே இந்த காலத்தில் நாம் இவ்வாறு நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று நாம் கிரிவலம் மேற்கொள்ளக்கூடிய உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி கிரிவலம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு மணியில இருந்து பௌர்ணமி திதி தொடங்குது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி வரைக்கும் நீடிக்குது. அதனால் ஆடி மாத பௌர்ணமிக்கு சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிறு மாலை வரைக்கும் நீங்கள் கிரிவலம் தாராளமாக செல்லலாம். இவ்வாறாக நீங்கள் கிரிவலம் செல்வதன் மூலமாகவும் நமக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆடி பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபடுறதுனால அனைத்து விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மாதங்களில் ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு முக்கிய மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் அம்மன் மட்டும் கிடையாதுங்க, அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யறதுனால கோடான கோடி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐ ஐதீகம். அந்த வகையில் இந்த வருடத்தின் ஆடி மாத பௌர்ணமி பார்த்த பௌர்ணமி தினத்தன்று நாம், அதாவது நாளைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை செய்து அதை பூஜை செய்து நம்ம விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக நமக்கு அதீத அளவில் நமக்கு பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சிவன் வழிபாட்டிற்கும் திருமால் வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. ஆனால் ஆடி பௌர்ணமியானது எந்த தெய்வத்தையும் வழிபட்டாலும் பல மடங்கு உயர்வான பலன்கள் கிடைக்குங்க. இந்த தெய்வம் தான் வழிபடணும், அந்த தெய்வத்தை தான் நாம் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆடி மாதத்தில் நாம் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் மனமுருக வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து வித பலன்களும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபடுறதுனால அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலும் சித்திரை, கார்த்திகை, ஆடி, தை உள்ளிட்ட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷமானதுங்க. பௌர்ணமியில சத்தியநாராயண பூஜை செய்து வழிபடுறதும் அனைத்து விதமான பாவங்களை போக்கி அல்ல அல்ல குறையாத செல்வங்களையும் அள்ளி கொடுக்க அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது இந்துக்களின் நம்பிக்கையாகவே இருக்கு. அதனால ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினமானது உத்திராட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வர்றதுனால அது மேலும் சிறந்த நாளாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி பௌர்ணமியானது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த பௌர்ணமி திதியில் மாலையே வந்து பௌர்ணமி திதி தொடங்கினாலும், அதாவது ஜூலை இருபதாம் தேதி மாலை தொடங்கினாலும் சூரிய உதய நேரத்தின் என்ன திதி உள்ளதோ அதுவே அன்றைய நாளுக்கான திதி அப்படிங்கிறதுனால ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியே ஆடி பௌர்ணமியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுதுங்க. ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் அம்பாள் படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் காலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் அப்படி இல்லைன்னா அம்பாள் கோவிலுக்கு சென்று அம்மன் அல்லது அம்பாள் தெய்வங்களுக்கு சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த வஸ்திரம் சாற்றி சிவப்புக்கள் ஆபரணம் அணிவித்து வழிபாடு செய்வது சிறந்தது. பல வகையான வாசம் மிக்க பூக்களால் அர்ச்சனை செய்வதோடு அருகம்புல்லாலும் அம்மனுக்கு அர்ச்சனை மிகவும் சிறப்புக்குரியது.
ஆடி பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பகையும் விலகுங்க. பொதுவாகவே பௌர்ணமி கிரிவலம் செல்வது வழக்கம். இந்த பூஜை வழிபாடு அப்படிங்கிறது இந்த நான்கு மணி நேரத்தில் நீங்கள் செய்யலாம். அதாவது மாலை ஏழு மணியில இருந்து பத்து மணிக்குள்ளாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த பூஜை வழிபாட்டு விரத முறைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆயிரம் மடங்கு பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. தவறாமல் இதை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மேலும் முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படின்னு நினை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம்.